இஞ்சி ஈடு பலகா டொடொடன் மஞ்ச சேவ பலகா டொடொடன் மறக்க மன்னம் கூடு தில்லையே. ஆ ஆயிரம் இருந்தாலும் முதல் நாள் வச்ச பிரியாணியை மறுநாள் எப்படி கல்லில் போட்டு சூடு பண்ணி சாப்பிட்றப்போ ருசி எம்பிட்டு நல்லா இருக்கும். ம் முதல் நாளை விட அடுத்த நாள் தான் சூடு பண்ணி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் இந்த பிரியாணி. எப்பா இதை கல் பிரியாணின்னு சொல்லுவாங்க. அப்படியே தோசைக்கல்ல போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் சூடாக்கி எடுத்து சாப்பிட்டோம் சும்மா வச்சு வச்சு சாப்பிடலாம். ரெண்டு நாளைக்கு ஊரில் போய் கிடா வெட்டினதுக்கு ரெண்டு நாளைக்கு நமக்கு பிரியாணி. ம் ம் இன்னும் ஒருத்தர் எந்திரிக்கல. எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பிளேட்டை உள்ள தள்ளிடணும். அப்புறம் எந்திரிச்சு வந்தானே அவளோட சேர்ந்து ஒரு பிளேட்டை தின்றணும். எல்லாம் ஊருக்கு போனால் கலப்பு, அதான் நல்லா தூங்கிட்டு கிடக்காளுக. பொறுமையாக எந்திரிக்கிட்டோம். அதுக்குள்ளே நான் ஒரு ரவுண்டு போயிடுறேன். ஆனால் சரசு, இம்புட்டு தூரம் அலைஞ்சிட்டு வந்து உனக்கு ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது? அதுவும் சரிதான், உனக்கு எப்படி தூக்கம் வரும்? பிரியாணி நினப்பு தான் உன்னை தூங்க விடாம துரத்துதே. என் வீட்டுக்காரர் நினப்பு கூட என்ன தூங்க விடாம பண்ணது கிடையாது. ஆனால் இந்த பிரியாணி நினப்பு என்ன தூங்கவே விடுறதில்ல. மல்லூஸ் மல்லூஸ், என்ன வாசல்ல கோலத்தை காணோம்? ம் அக்கா தான் காலையில வாசல் தெளிச்சு கோலம் போட்டுருவாங்களே, என்னன்னு தெரியலையே. எதுக்கு ஒரு உள்ள போய் பார்த்துருவோம். வாச கூட்டாம கிடக்கு. நேரம் நம்ம கூப்பிட்ட குரலுக்கு வாட்டின்னு சவுண்டு வந்திருக்கும். நேற்று ஊர்லேருந்து வந்ததுலேருந்து ஃபோனை கூட எடுக்கல. நம்மளும் காலையிலேருந்து ரெண்டு மூணு வாட்டி அடிச்சிட்டோம், ஆளையே காணோம். என்ன ஏதுன்னு ஒரு எட்டு போயே பார்த்துட்டு வந்துருவான். மல்லூஸ் மல்லூஸ், அடடா பொழுது விடிஞ்சது கூட தெரியாம அக்கா தூங்கிட்டு இருக்காங்க போல. சரி சரி, ஊருக்கு போயிட்டு வந்து அலுப்பா இருக்கும், பேசாம கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம எழுப்ப வேணாம், அப்படியே கிளம்புவோம். ஆனா இந்த கிழவி அக்காவுக்கு முன்னாடி எந்திரிச்சிருச்சுன்னா காஃபி எங்க தண்ணி எங்கன்னு கேட்டு உயிர் எடுக்குமே. எதுக்கு நம்ம அக்காவை எழுப்பியே விட்டுருவான். அப்புறம் எம்பிட்டு நேரம் தூங்குனியான்னு அந்த கிழவி கிட்ட நல்லா பாட்டு தான் வாங்கணும். ஏக்கா ஏக்கா மல்லிகா அக்கா எந்திரிங்க. அடி வாடி, நேரத்துல நீங்க என்ன பண்ற? தூங்கலையா? பொழுது விடிஞ்சிருச்சு, மணி ஒன்பது. இது மணி ஒன்பதா? ஐயோ, வாசக்கூட்டுல வாசல் தெளிக்கல, கோலம் போடல, காஃபி தண்ணி கூட வைக்கலையே. ஏக்கா பொறுமை பொறுமை, இப்ப யாரும் எந்திரிக்கல வீட்டுல, நீங்க தான் எந்திரிச்சிருக்கீங்க. எல்லாம் ஊருக்கு போயிட்டு வந்த அசதியில உறங்கிட்டு கிடக்காங்க. அப்படியா? சரி சரி, நான் போய் வாசல் தெளிச்சு கூட்டிட்டு வந்துடுறேன். அக்கம் பக்கம் என்ன சொல்ல போறாங்களோ தெரியல. ஒன்பது மணிக்கு வாசல் கூட்டினா எம்பிட்டு கேவலமா இருக்கும். சரி கொடுங்க, இன்னைக்கு ஒரு நாள் கூட்ட வேணாம், சாயங்காலமா கூட்டிக்கலாம். ஊருக்கு போயிட்டு வந்தோன்னு எல்லாருக்கும் தெரியும். அக்கம் பக்கம் எல்லாரும் தானே வந்தாங்க, எல்லாரும் உறங்கிட்டு தான் கிடப்பாங்க. நீங்க போய் டிஃபன் வேலையை மட்டும் பாருங்க. ஆமாண்டி, காஃபி தண்ணி வைக்கணும். டிஃபன் வேலை ஒண்ணும் இல்ல, பிரியாணி தான் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்த பாத்தியா, அதை ஃப்ரிட்ஜில் ஏத்திட்டேன். அதை சமைச்சு சாப்பிட வேண்டியதான். கொஞ்சம் சூடு பண்ணி வைக்க, சாப்பிட்றியா? ஆ ஏக்கா, பாத்தீங்களா, பிரியாணின்னு சொல்றப்பே வாசம் வருது. அட ஆமா, பிரியாணி பேசுறப்பே வாசம் வருது. எப்படி? எல்லாம் நம்ம மன பிரம்மதான்க்கா. வாங்க போய் ஃப்ரிட்ஜில் இருக்க பிரியாணி எடுத்து சூடு பண்ணுவோம். இவ சொல்ற மாதிரி நமக்கு மன பிரம்மையா இருக்குமோ? இருக்கும் இருக்கும். ரெண்டு நாளா பிரியாணி அப்படி இப்படின்னு இருந்தோம் பாத்தியா, அதனால இருக்கும். போய் ஃப்ரிட்ஜில் இருக்க பிரியாணி எடுத்து சூடு பண்ணுவோம். என்ன இம்புட்டு காய்? அதுவாடி அங்க தோட்டத்துல இருந்து பூசாரி ஐயா காயெல்லாம் பறிச்சு கொடுத்தாரு. சரி கொஞ்ச நேரம் வெளியிலேயே இருக்கட்டும்னு நைட்டு நான் தான் எடுத்து வெளியில வச்சேன். ஃப்ரிட்ஜில் வைக்கவே இடம் இல்லை பார்த்துக்க. பிரியாணி கொண்டா வச்சுட்டோமா, அதான் ஃப்ரிட்ஜே ரொம்ப போயிருச்சு. ஓ அப்படியா, சரி சரி, சீக்கிரம் பிரியாணி எடுத்து சூடு பண்ணுங்க. நான் அது வரைக்கும் இந்த கேரட் ஏதாவது தின்னுட்டு கிடக்கேன். ஆமா, அவ பசியோட இருக்கா போல, அதான் பச்சை கேரட் எடுத்து வரக்கு வரக்குன்னு தின்னுட்டு கிடக்கா. பிரியாணி மேலே சூடு பண்ணி தருவோம். ஏக்கா சீக்கிரம். சரிடி சரிடி. ஐயோ பிரியாணியை காணோம். என்னது பிரியாணியை காணுமா? என்ன சொல்றீங்க? நீ பாத்தியாடி, பிரியாணி இங்கதான் வச்சிருந்தேன், பிரியாணியை காணோம். ஏக்கா என்ன சொல்றீங்கக்கா? காய்கறி கேக்கெல்லாம் கிடக்கு, பிரியாணியை மட்டும் யார் எடுத்துட்டு போயிருப்பா? திருட திருட வீடு பூந்திருப்பானாடி, நகரத்துல இருக்கான்னு பார்க்கணும். ஏக்கா திருட எதுவும் உள்ள பூந்திருப்பானா? என்னக்கா சொல்றீங்க? திருட எல்லாத்தையும் விட்டுட்டு பிரியாணியை மட்டுமா தூக்கிட்டு போறான்? ஆமாண்டி அப்படி தாண்டி இருக்கும். பிரியாணி எதுவும் தூக்கிட்டு போயிட்டான் போல. ஒருவேளை காத்து கருப்பது வீடு போது பிரியாணி தின்றுச்சோ? அடியே நீ வேற என்ன பயமுத்தாத, என்னன்னு நானே ஒன்னும் விஷயம் தெரியாம குழம்பி போயிருக்கேன். வா வெளியே போய் நடந்தது சொல்லுவான். அப்ப கண்டிப்பா திருட பூந்துட்டான். வீட்டுல எல்லா பொருளும் பத்திரமா இருக்கான்னு போய் பாருங்க. போங்க போங்க. ஆமாண்டி நீ சொல்றது சரிதான். இரு வரசா போய் அத்தைகிட்ட என் வீட்டுக்காரர்கிட்ட எல்லாம் சொல்றேன். நம்ம வீட்டுக்குள்ள திருடனா? ஐயோ அது என்ன, உன் கிச்சன்ல இருக்க எல்லாத்தையும் விட்டுட்டு பிரியாணி மட்டும் தூக்கிட்டு போயிருக்கா. இவங்களை சும்மா விடக்கூடாது. இந்த உமா இருக்க இடத்துல திருட்டா. பிள்ளைகளா ஏங்க இல்லைங்க, ஓடியாங்க ஓடியாங்க, வீட்டுக்குள்ள திருட வந்துட்டான், சீக்கிரம் ஓடியாங்க ஓடியாங்க.
ஏன் மல்லிகா, எதுக்கு இப்போ கத்திக்கிட்டு இருக்க? காலங்காத்தால எப்படி கத்திக்கிட்டு இருந்தா வீடு எப்படி இருக்கும்?
நீங்க வேற, இப்ப நான் கத்துறதுல தான் போச்சா? வீட்டுக்குள்ள திருட வந்திருக்காங்க.
என்ன திருடன் வந்திருக்கானா?
அம்மா எதுக்கு கத்துறீங்க? நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஏடி இப்ப தூக்கம் தான் முக்கியமா? திருட்ட பையன் உள்ள வந்து பிரியாணி தின்னுட்டு போயிட்டாண்டி.
ஏன் மல்லிகா, நெசமாவா சொல்ற?
ஆமா ஆமா, ஃப்ரிட்ஜில் வச்ச பிரியாணியே காணோம். எதுக்கும் பீரோவெல்லாம் பார்க்கணும். நகருங்க நகருங்க.
அடியே எங்க போற? பீரோலாம் நல்லா தான் இருக்கு. இப்போ தானே பார்த்துட்டு வரேன், குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வரேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப வந்தவன் வெறும் பிரியாணியை மட்டும் தான் தூக்கிட்டு போயிருக்கானா? எனக்கு ஒண்ணும் புரியல. பிரியாணி வாசம் வருது, உனக்கும் வருதா?
எனக்கும் தான் வருது.
ஆமா,
வெளியே இருந்தா வாசம் வருது. வாங்க ஏன் வெளியே போய் பார்க்கலாம்.
அக்கா, ஒருவேளை திருடன் வெளியில பிரியாணி வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கானோ? அப்படி மட்டும் அவன் இருக்கட்டும், அவனை இன்னைக்கு விட மாட்டேன். இரு, கையில உருட்டைக்கட்டை எடுத்துட்டு வரேன், நீ போ. ஆ நானும் எடுத்துக்கிறேன், வாங்க போவோம். ம், இன்னைக்கு அவனை விட்டக்கூடாது. ஆனா வந்து திருடன் ஏன் பிரியாணியை மட்டும் எடுத்துட்டு போனா?
எப்பா நினைச்ச மாதிரியே ரெண்டு ரவுண்டு முடிச்சாச்சு. இவளுக்கெல்லாம் இன்னும் எந்திரிச்சு வரல. வரட்டும், அவளுகளோட சேர்ந்து இன்னொரு ரவுண்டு முடிச்சுக்கிறேன்.
பாட்டி நீங்களா?
திவ்யா கண்ணு வா வா, சாப்பிட்றியா? பிரியாணி சூடு பண்ணது சூப்பராக இருக்கு. நேற்று பிரியாணி இன்னைக்கு தான் நல்லா இருக்கும். தட்டில் வைக்கிட்டா?
ஏம்மா ஃப்ரிட்ஜ்லேருந்து நீங்கள் தான் பிரியாணி எடுத்ததா?
ஆமாப்பா, நான் தான் எடுத்தேன். ஏன் உன் பொண்டாட்டி தூங்கிட்டு கிடந்தா, அதான் உங்களுக்கு கூட சூடு பண்ணி வைக்கலான்னு எடுத்து அடுப்பில் சூடு பண்ணிட்டு கிடக்கேன். ஏன்
அந்த திருடன் எங்க? அந்த திருடன் நீங்களா?
எந்த திருடன்?
ஆமா அத்தை.
என்ன திருடன் திருடங்கிறீங்க?
பாட்டி, நீங்க பிரியாணி எடுத்தது தெரியாம திருடன் பிரியாணி தூக்கிட்டு போயிட்டான்னு ரெண்டு பேரும் தூக்கத்துக்கு எடுத்துட்டாங்க.
ஆமாம்மா, இவளுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து கொஞ்ச நேரத்தை என்னையே பீதியாக்கிட்டாளுங்க. பிரியாணியை மட்டும் காணா திருடன் தூக்கிட்டு போயிட்டான்னு.
ஓஹோ, என்ன பார்த்தா திருடமாய் தெரியுதோ?
ஐயோ அத்தை, அப்படி இல்ல, திடீர்னு பிரியாணியை காணுமா, அதான் திருடன் திருடன் வந்துட்டானு நினைச்சிட்டேன்.
கையில எதுக்கு உருட்டுக்கட்டை எடுத்துட்டு வந்த?
உங்களை அடிக்குதான், வேற எதுக்கு?
என்ன சொன்ன?
ஐயோ அத்தை, அப்படிலாம் இல்ல, ஏதோ திருடன்னு நினைச்சிட்டேன்.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்பு கெடுத்துரும். போ, சாப்பிட்டு சூடு பண்ணி வச்சாச்சு, எல்லாருக்கும் தட்டில் போட்டு கொடு. நான் உள்ள போய் ஃபேன் காத்துல உட்காடுறேன். காலையில எழுந்திரிச்சு உங்களுக்காக பிரியாணி சூடு பண்ணி வச்ச பத்தியா, எனக்கு இதுவும் தேவை இன்னும் தேவை. போ, எல்லாத்துக்கும் தட்டில் போட்டு கொடு. மூர்த்தி வா, பணம் உள்ள போவோம்.
வாங்கம்மா, என் தூக்கத்துக்கு எடுத்துக்கிட்டு. பிரியாணியை கொடுங்க, சாப்பிட்டுட்டு தூங்க, உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டா இருக்கு.
மல்லிகா, என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு பேசுமா. பாரு, அம்மா தான் பிரியாணி எடுத்து சூடு பண்ணிட்டு இருந்திருக்காங்க. நம்ம மேலே இருக்க அக்கறையில அவங்க தான் செஞ்சுருக்காங்க. நீ படுக்க திருடங்கிறடன்னுக்கிட்டு. சரி சரி, எல்லாருக்கும் சாப்பாடு போடு.
நீ எப்படி சிரிச்ச மணிக்கு நின்றுட்டு இருக்க? ஏக்கா, திருடன்னு நினைச்சு கிளவிய வந்த வேகத்துல ஒரு போடு போட்டிருந்தா எம்பிட்டு நல்லா இருந்திருக்கும். அடிப்பாவி, நான் இந்த வீட்டுல வாழ்றது உனக்கு பிடிக்கலையா? பேசாம உள்ளப்பா, பிரியாணி கொண்டு வந்து தாரேன். சரி சரி, வாங்க வாங்க. அதை நினைச்சு பார்த்தா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. கிளவிய நீங்க இந்த உருட்டுக்கட்டையில அடிச்சு எப்படி இருக்கும்? அதெல்லாம் நினைச்சு தாண்டி பார்க்க முடியும், நிஜத்துல நடக்காது. போப்பா, கிளவி காதுல கதுல விழுந்துற போகுது, உள்ள போ. ம், நல்ல வேலை, பிரியாணியை காணவன் பயந்தே போயிட்டேன். நல்ல வேலை, பிரியாணி இங்கே தான் இருக்கு. மக்களே, நாங்களும் பிரியாணி சாப்பிட போறோம். நேத்தோட இன்னைக்கு தான் சூப்பரா இருக்கும். பாய். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். டாடா.